தடுப்பூசி அப்படிங்கிறது நம்ம மறக்க மாட்டோம். ஏன் அப்படின்னா கொரோனா காலகட்டத்துல அதிகமா நம்ம கோவிஷீல்டு, கோவேக்சின் அப்படின்ட்டு போட்டு பழகிருக்கோம். அந்த தடுப்பூசி, போலியோ சொட்டு மருந்து இதெல்லாம் என்ன அப்படின்னா அந்த பர்டிகுலர் அந்த கிருமிகளுடைய பாகங்கள், சின்ன சின்ன பாகங்கள், சப்யூனிட்ஸ் எடுத்து நம்ம உடம்புல செலுத்தி அது நம்ம உடம்புக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியும் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு அந்த செல்கள், பி செல்ஸ், டி செல்ஸ் அப்படிங்கிற அந்த செல்களை அது என்ன பண்ணும் அப்படின்னா தூண்டி விட்டு மறுபடியும் அந்த வியாதி வராதபடிக்கு தடுத்து ஒரு ஷீல்டா, ஒரு அரணா எப்படி இருக்குதோ, இந்த சயின்ஸ் அப்படிங்கிறது ஒரு நிழல். ஆனா தேவனுடைய வார்த்தை என்பது நிஜம். இந்த தேவனுடைய வார்த்தை நம்ம உடம்புக்குள்ள இருக்கிறப்போ, நம்ம நாவல இருக்கிறப்போ, நம்மளுடைய இருதயத்துல இருக்கிறப்போ எப்படி இந்த தடுப்பு ஊசி நம்மளை நோயிலிருந்து பாதுகாக்குதோ, இது சகல வியாதிகளிலிருந்து நம்மை பாதுகாக்கிற ஒன்றாய் தேவனுடைய வார்த்தை அமைகிறது. அந்த தேவனுடைய வார்த்தையை நாம் சேர்ந்து உச்சரித்து நம் சுகத்தை பெறுவோம், ஜெயத்தை எடுப்போம். ஆமேன். துன்பப்பட்டவன் வெட்கத்தோடு திரும்ப விடாதிரும், சிறுமையும் எளிமையுமானவனை உமது நாமத்தை துதிக்கும்படி செய்யும். இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்பிற்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பேன். பொல்லாப்பு எனக்கு நேரிடாது, வாதை என் கூடாரத்தை என் சரீரத்தை அணுகாது. நான் இயேசு கிறிஸ்துவின் மேல் அவர் வார்த்தையை மேல் வாஞ்சையா இருக்கிறபடியினாலே என்னை விடுவிப்பார். பகலிலே வெயிலாயினும் இரவிலே நிலவாயினும் என்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் என்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் என் ஆத்துமாவை காப்பார். நான் அவருடைய வார்த்தையை சொன்னபடியினாலே நான் சுஸ்தமாவேன். அவருடைய ஜீவ புஸ்தகத்திலிருந்து ஒரு வார்த்தையை அறிக்கை செய்தால் அந்நேரமே நான் சுஸ்தமாவேன். கர்த்தருடைய கிருபை எனக்கு போதும். பலவீனத்தின் பொழுது தேவனுடைய பலம், டியூனமிஸ் வல்லமை பூரணமாய் விளங்கும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை எல்லாம் குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மரியாதை செலுத்துகிற என் மேல் நீதியின் சூரியனாகிய இயேசு கிறிஸ்து உதிப்பார். அவர் செட்டின் கீழே ஆரோக்கியம் இருக்கும், அவர் கரத்திற்குள்ளே ஆரோக்கியம் இருக்கும். நான் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல ஆரோக்கியமாக வளருவேன். இயேசு கிறிஸ்து நிச்சயமாக விடுவிப்பார். நான் பட்டயத்திற்கு வியாதிகளுக்கு இரையாவதில்லை. நான் இயேசு கிறிஸ்துவை நம்பியிருக்கிறபடினாலே என் பிராணனை எனக்கு கிடைத்த கொள்ள பொருளாய் இருக்கும். என் பிராணன் எனக்கு கிடைத்த கொள்ளை பொருளை போல இருக்கும். வியாதிகள் புகையாய் கரைந்து போகும். நூற்று நூற்றுக்கும் மேற்பட்ட வேதாகம வசனத்திலிருந்து இந்த வல்லமையுள்ள டிவைன் ஹீலிங் ஃபயர் அப்படிங்கிற இந்த ஆறு தொகுப்புகளை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த ஒவ்வொரு வசனங்களும் இது ஒரு பெரிய வெப்பன், பிசாசுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு பெரிய வெப்பன். கிறிஸ்து முடித்த வேலையிலே நாம் சாய்ந்திருக்கக்கூடிய கிருபையினாலே வரக்கூடிய ஒரு புதிய ஆயுதமாய் இது இருக்கிறது. இந்த வார்த்தையை நாம் பயன்படுத்தும் பொழுது பிசாசானவனை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். இந்த வியாதிக்கு உங்க மேல அதிகாரம் கிடையாது. ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களுக்கு பிரகாசிக்க பண்ணி உங்களுக்கு கிருபையா இருக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களுக்கு பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளை கடவர். God bless you. Stay blessed.